ரஜித சக்கரம் பாசுராரம்ய சக்கரம் கிரிவரகுரு சக்கரம் கேசவ சுவாமி சக்கரம் அசுர நிதன சக்கரம் காலதண்டாக்னி சக்கரம் பவது பவது சக்கரம் பாந்தவோ விஷ்ணு சக்கரம். அவனருளாலே அவன்தாள் வணங்கி எல்லாம் வல்ல ஸ்ரீ வல்லிபுரமாயவனை தாழ்பணிந்து நாளைய தினம் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஒன்பது பதினைந்து மணியளவில் எம்பெருமான் ஸ்ரீ வல்லிபுரமாயவனுக்கு மகோற்சவம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. அந்த வகையிலே இந்த கொடியேற்றத்தின் நிகழ்வாக தொடர்ந்து பதினேழு நாட்கள் இந்த மகோற்சவம் சிறப்பான முறையிலே நடைபெறும். அந்த வகையிலே ஆறாம் திருவிழா வரைக்கும் எம்பெருமான் உள்வீதி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். தொடர்ந்து ஏழாம் திருவிழா வெளிவீதி உற்சவமாக நடைபெறும். எட்டாம் திருவிழாவாக குறுக்கட்டு விநாயகர் தரிசனமும், ஒன்பதாம் திருவிழாவாக வெண்ணெய் திருடல் உற்சவமும், பத்தாம் திருவிழாவாக துகில் திருவிழாவும், பதினோராம் திருவிழாவாக பாம்பு திருவிழாவும், பன்னிரெண்டாம் திருவிழாவாக ஹம்சவத உற்சவம் திருவிழாவாகவும், பதிமூன்றாம் திருவிழாவாக வேட்டை திருவிழாவும் இடம்பெறும். தொடர்ந்து விசேட திருவிழாவாக மகோற்சவமாக அலங்கரிக்கப்பட்ட முத்துச்சப்பரத்திலே எம்பெருமான் உள்வீதி வெளிவீதி வந்து அருள் பாலிப்பார். தொடர்ந்து அடுத்த நாள் சப்பரத் திருவிழா நிறைவு பெற்றதும் தேர் திருவிழா இனிதே காலை ஒன்பது பதினைந்து மணியளவில் நடைபெறும். எம்பெருமான் பக்த அடியார்களுக்கு ரதத்திலே ஆரோகணித்து எமது மும்மலங்களையும் அழித்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அதனைத் தொடர்ந்து பதினேழாம் மகோற்சவமாக எமது ஆலயத்தின் முக்கிய உற்சவமாக கருதப்படுகின்ற சமுத்திர தீர்த்தோற்சவம் இந்து மகா சமுத்திரத்திலே நடைபெறும். இந்த உற்சவமானது மாலை ஐந்து மணியளவில் எம்பெருமான் இந்து சமுத்திரத்திலே தீர்த்தமாடி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அதனைத் தொடர்ந்து மறுநாள் தீ கேணி தீர்த்தோற்சவம் மிகவும் சிறப்பான முறையிலே காலை பத்து மணியளவில் ஆலய வீதியிலே இடம்பெறும். மறுநாள் ஆஞ்சநேயர் மடையும் பிராயச்சித்தமும் நடைபெற்று எமது மகோற்சவம் இனிதே நிறைவு பெறும். எனவே மாயவன் அடியார்கள் அனைவரும் ஆசார சீலர்களாகவும் ஒழுக்கமாகவும் இந்து மத கலாச்சாரத்தின் ஆடைகளை அணிந்து எம்பெருமானை வந்து தரிசித்து அவருடைய அருளை பெற்று ஏகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றோம்.